நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் ஒன்பது, இறைவார்த்தைகள் ஒன்று தொடக்கம் எட்டு. அக்காலத்தில் இயேசு படகேறி மறுகரைக்குச் சென்று தம் சொந்த நகரை அடைந்தார். அப்பொழுது சிலர் முடக்குவாதமுற்ற ஒருவரை கட்டிலில் கிடத்தி அவரிடம் கொண்டு வந்தனர். இயேசு அவர்களுடைய நம்பிக்கையைக் கண்டு முடக்குவாதமுற்றவரிடம், மகனே, துணிவோடு இரு, உம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். அப்பொழுது மறைநூல் அறிஞர்கள் சிலர், இவன் கடவுளை பழிக்கிறான் என்று தமக்குள் சொல்லிக் கொண்டனர். அவர்களுடைய சிந்தனைகளை இயேசு அறிந்து அவர்களை நோக்கி, உங்கள் உள்ளங்களில் நீங்கள் தீயன சிந்திப்பது ஏன்? உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்பதா, எழுந்து நட என்பதா, எது எளிது? மண்ணுலகில் பாவங்களை மன்னிக்க மானிட மகனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றார். எனவே அவர் முடக்குவாதமுற்றவரை நோக்கி, நீ எழுந்து உன்னுடைய கட்டிலை தூக்கி கொண்டு வீட்டுக்கு போ என்றார். அவரும் எழுந்து தமது வீட்டுக்கு போனார். இதை கண்ட மக்கள் கூட்டத்தினர் அச்சமுற்றனர். இத்தகைய அதிகாரத்தை மனிதருக்கு அளித்த கடவுளை போற்றி புகழ்ந்தனர். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. இயேசு தமது புதிய இருப்பிடமாக அமைத்து கொண்ட கப்பர்நகூம் நகருக்கு வருகின்றார். அங்கே அவருடைய சொந்த ஊராகிய நசரேத்து ஊர் மக்களைப் போல் அல்லாது அங்கே உள்ள மக்கள் நம்பிக்கையோடு இயேசுவுக்காக காத்திருக்கின்றார்கள். இயேசு கப்பர்நகூமுக்கு வந்ததும் முடக்குவாதமுற்ற ஒருவரை சிலர் கட்டிலில் கிடத்தி அவரிடம் கொண்டு வருகின்றனர். இயேசு முடக்குவாதமுற்றவருக்கு பதில் அளிக்கும் முன் அவரை சுமந்து கொண்டு வருகின்றவர்களின் நம்பிக்கையையே இயேசு முதலில் கண்டு கொள்ளுகின்றார். இயேசு உடனடியாக அந்த நோயாளியின் உடல் நோயை குணமாக்கவில்லை. மாறாக முதலில் இயேசு அவரது பாவங்களையே மன்னிக்கின்றார். இது எமது அன்றாட செபத்தை நாம் எவ்வாறு சிறந்த முறையில் அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை எமக்கு கற்றுத்தருகின்றது. நாம் செபிக்க வருகின்ற போது எமக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று கடவுளிடம் உதவிகளையே கேட்கின்றோம். நாம் எமக்கு என்னென்ன வேண்டுமோ அவற்றையே ஆண்டவரும் தர வேண்டும் என்று விரும்புகின்றோம். ஆனால் இந்த புதுமை ஆண்டவர் எங்களுக்கு வேறு ஏதோ வேண்டும் என்று விரும்புகின்றார் என்பதை சொல்லுகின்றது. அதாவது ஆண்டவர் எங்களுக்கு முதலில் நம் பாவங்களுக்கு மன்னிப்பே வேண்டும் என்று விரும்புகின்றார். இதையே இயேசு முதன்மையும் படுத்துகின்றார். இதுவே எங்களுடைய முதன்மையாகவும் இருக்க வேண்டும்.
எங்கள் பாவங்களின் மன்னிப்பை நாம் எமது செபங்களில் முதன்மையானதாக ஆக்கிக் கொள்ளும் போது ஆண்டவர் எமது செபத்தை கேட்டு பதில் அருள்வார் என்பதிலே உறுதி கொள்ள முடியும். அப்போது எமது ஏனைய தேவைகளையும் அவர் அறிந்து கொள்வார். அவரோடு நாம் ஒப்புரவாகுவதே அவரிடம் உதவிகளை கேட்கும் முன் நாம் செய்ய வேண்டியது. எமது அன்றாட செபங்கள் மன்றாட்டுக்களை இன்று தியானிப்போம். அவை எவ்வாறு அமைந்திருக்கின்றன? எமது பாவங்களுக்காக நாம் அன்றாடம் மன்னிப்பு கேட்பதை முதன்மையானதாக கொண்டுள்ளோமா? இதனை எமது அன்றாட செபங்களில் முதன்மையானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். பெரும்பாலானவர்கள் தங்களுடைய பாவங்களை பொதுவாக நோக்குவதில்லை. அப்படியாயின் அவர்கள் ஆண்டவரின் இரக்கத்தையும் தமது ஆன்மீக நலம் பெறுவதையும் நோக்கு நோக்காதவர்களாகவே இருப்பர். ஒருவர் எவ்வளவுக்கு தமது பாவத்தை முதன்மைப்படுத்தி மன்னிப்பு கேட்கின்றாரோ அதே அளவுக்கே ஆண்டவரின் இரக்கத்தையும் அவர் பெற்றுக்கொள்ளுவார். எவ்வளவுக்கு ஒருவர் ஆண்டவரின் இரக்கத்தை பெறுகின்றாரோ அதே அளவுக்கே ஆண்டவரும் தமது அருளை ஏனைய வழிகளிலும் அவர் மேல் பொழிவார். எனவே எமது அன்றாட செபத்தை ஆண்டவரின் மன்னிப்பு பெற்றுக் கொள்வதோடு தொடங்குவோம். அப்போது ஏனையவையெல்லாம் எமக்கு அருளப்படும். செபம். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னியும், எங்களை நரக நெருப்பினின்று மீட்டருளும். ஆமென்.